இன்று February 6, 1819. இன்று சிங்கப்பூர் கண்டுபிடிக்கப்பட்டது. 1861. கடலில் செல்லும் கப்பல்களுக்காக புயல் அபாய முன் அறிவிப்பு அறிக்கையை அட்மிரல் ராபர்ட் பிட்ஸ்ராய் என்பவர் முதன் முதலில் கொடுக்க ஆரம்பித்தார். வானிலை முன்னறிவிப்பு என்ற சொற்றொடரை அறிமுகப்படுத்தியவரும் இவர்தான். 1931. நேருவின் தந்தை மோதிலால் நேரு இன்று காலமானார். 1971. நிலவின் நிலப்பரப்பில் தரையிறங்கி 3 முறை கோல்ஃப் பந்தை அடித்து சாதனை படைத்தார் நாசா விஞ்ஞானி ஆலன் ஷெப்பர்ட். 1987. அமெரிக்காவின் அதிபர் ரொனால்ட் ரீகன் அமெரிக்க வரலாற்றிலேயே மிக வயதான அதிபர் என்ற அந்தஸ்தை பெற்றார்.